கிழிச்சியா?
நான் செய்யல, புள்ளைய வச்சுட்டு எப்படிங்க பாத்துக்க? சும்மா அது செய்யல இது செய்யலன்னா
ஆத்தாடி இதான் போட சொன்னாங்க. இது என்ன மெட்டி நசுங்குது வளையுதுங்கிறாங்க. நசுங்கி போட சொல்லிட்டு அப்புறம் சுத்தி
ஃபேமிலியா வராங்கன்னு எங்க அம்மா புதுசா புதுசா எடுத்து வந்திருக்கிறாங்க.
ஆமா, என்னம்மான்னு கேட்குறேன்.
வாங்க.
இந்த ஜியோல இருந்து ஃபோன் அடிச்சு அடிச்சு என்ன டார்ச்சர் பண்றாள் தம்பி அப்படிங்கிறாங்க. அது தூங்குற நேரத்தில் அவங்கள தான் வாய்க்காலில் கட்டி கொண்டு போடுறோன்னு அவங்கள்ட்ட சண்டை வளர்த்துட்டு இருக்காங்க.
ஏன் என்ன நீ என்ன
இன்னைக்கு வந்து எங்கள் அம்மாக்கு சிக்கன் எடுத்து வந்து கொடுக்கணும். இங்கே நாட்டுக்கோழி அவங்க தனியாக அவங்களுக்கு எடுத்துகிட்டு சொன்னாங்களா. அதுக்கப்புறம் அது இல்லாமல் எங்கள் மாமியார் வந்து மெட்டி எடுத்துகிட்டு வந்தாங்களா நேற்று நகை எடுத்தப்போ அது வந்து அது அவங்களுக்கு பத்தலை, அங்கேயே போட்டு பார்க்காம எடுத்துட்டு வந்து இப்போ அதை வேறு மாற்றணுங்கிறாங்க. அதுக்கு தான் போகிறோம். அப்படியே இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணுறாங்க தான் இந்த விளாக் கண்டிப்பாக பண்ணலாம். வாங்க, புதுசாக பார்த்தா சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைஸ் ரொம்ப குட்டியாக போச்சான். தரதுக்கு அண்ணனே போட்டு வரேன் இருக்காராட்டுக்கு போட நின்றுட்டு இருக்காங்க. அடுத்தது வீட்டில் நெய் இல்லை, ஃபோன் அடித்து ஒன்று ஒன்றா இல்லை இல்லைன்னு இருக்காங்க. போகும்போது தான் எல்லாத்தையும் வாங்கிட்டு போகணும். சிக்கனை வாங்கியாச்சுங்க. யோசிச்சு யோசிச்சு பார்த்து ஒரு வேலையும் விட்டுட்டு இருக்கிறாங்க. பேம்பர்ஸ் வேணும் அடுத்தது. அங்கங்கன்னு அலைஞ்சாச்சு, கடைசியாக பேம்பர்ஸ் வாங்கிட்டு வாங்குறேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பும்போது வாங்கியாச்சுங்க. எங்கள் மாமியாரும் பாவம் கதறாங்க. அவங்க எந்த நேரமும் ஏதோ ஒன்று வாங்கிட்டு வர சொல்லிட்டே இருக்காளுங்க. கொஞ்சம் பெருசாக ஒன்று கொடுத்து விட்டாரு. இது ரெண்டுத்தில் எது செட் ஆகுதோ அதை போட்டு திரும்ப ஒன்று வந்து கொடுத்துட்டு போயிடுங்க. நாங்கள் அதான் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வாங்கினதே வந்து செட் ஆகிடுச்சு. அதை போட்டுட்டு இங்கேருந்து எடுத்துகிட்டு போனதை வந்து கொடுத்துட்டு போகிறோம். கொஞ்சம் நம்பிக்கை மாமியார் மேலே, ஏன்னா ரெகுலராக இங்கே தான் எல்லா நகையுமே அவங்க எடுக்கிறாங்க. எங்கள் அம்மா கறி எடுத்து வந்து கொடுத்துருங்க. அப்புறம் அங்கே போயிட்டு கோழி இருக்குது, அதெல்லாம் சுத்தம் பண்ணணும். ரெடி பண்ணி வச்சிட்டாங்க பாருங்க. இதுக்குன்னே ஊருக்கு வந்தால் சமைக்கிறது போகிறதுக்காக இந்த அடுப்பு வாங்கிட்டு வந்திருக்காங்க. பனியனோட கறி வெட்டிட்டு இருக்காரு, அதனால அவர் கவர் பண்ணல. மேடமே வந்து பாருங்க எப்படி சுற்றிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வாங்கிட்டு வந்த பொம்மை. இதே வந்து இது ஒன்று ரெண்டு ஜேசிபி வாங்கிட்டு வந்து ஜேசிபி உடச்சி வச்சுங்க. வேஸ்ட்டாக நூற்றி எழுபது ரூபா பாருங்க. இவனுங்க எப்போ பார்த்தாலும் இதான் வேலை, வாங்கி வாங்கி உடச்சி போட்டுறானுங்க. பண்ணிட்டாங்க. வான்கோழி பிரியாணி போடுறாங்க நம்ம வீட்டில் இன்னைக்கு. இந்த பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க நாங்கள் வரத்துக்குள்ளேயே.
கல்லு உப்பு என்ன தூளுப்பா
அவர் அண்ணன் வந்து வெளியில் கறியெல்லாம் வெட்டி வச்சிட்டாரு. இதை குக்கரில் ஒரு குக்கரில் விசில் விட்டு தாங்க எடுக்கணும், இல்லைன்னா வேகாது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டாங்க. நானே நான் தான் எப்பயுமே க்ளீன் பண்ணுவேன் கறினா, அதை போட்டு நல்லா நீட்டாக. நான் பண்ண எப்படி லேட் ஆகும்னு சொல்லிட்டு அவங்களே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாங்க எல்லாத்தையும். அது யார் அம்மானே தெரிய மாட்டேங்குது.
நீ விசிலுங்க
கவிதா தாங்க அம்மா அவங்க மொவ.
சொல் பேச்சை கேட்டுக்க, பெரிய பொண்ணு சொல்கிறத.
பள்ளிக்கு வர்றது அப்புறம்
ஆ நீங்கள் சொல்லுங்க. ஆ கேட்டுக்கணுமா?
எனக்கு வளையறதுல நீ வேலை செய்யறியா?
ஃபுல்லாக பாப்பா எழுந்திரிச்சிட்டாங்க, அதனால பாப்பா பார்த்துட்டு உட்காந்தா.
அதெல்லாம் வெட்டி வச்சிருக்கனே,
இந்த இப்போ தான் மேடம் வராங்க. அவங்க ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க.
அதெல்லாம் வெட்டி வச்சிருக்கேன். அது இது இல்ல.
போய் மெட்டியெல்லாம் மாற்றிட்டு பத்தட்டை போட்டு வந்துட்டாங்க. நான் பையில உங்கள் அம்மா நாலு மெட்டி கொடுத்து கடைக்காரர் போய் நீங்கள் போட்டுட்டு எது செட் ஆகுதோ மீதி எடுத்து வந்து கொடுங்கன்னு கொடுத்தாரு. நான் மறந்துட்டேன் பையில வச்சு.
ஓ
நல்லா உங்கள் அம்மா ஞாபகப்படுத்தினா எங்கேயாவது போட்டிருப்பேன்.
பிரியாணி கூட எடுத்துட்டு கழுவுவோம்.
இல்லைன்னா ஒரு வட்டி கொடுத்து விட்டுது, அதை எடுத்துட்டு ரெண்டு செட்டு கொடுத்துருந்தா போட்டுக்கிட்டு
ஆமாம்,
பிரியாணி
மிச்சத்தை எடுத்துருவான்னாரு. அப்புறம் போட்டுக்கிட்டு வாங்க.
ஆனால் பழசே போய் போட்டாங்க.
அது அவங்களே போட்டு விடுவாங்கல்ல.
பத்தாட்டு போய் போய் நசுக்கி தான் போட சொன்னாங்க. இது என்ன மெட்டி நசுங்குது வளையுதுங்கிறாங்க, நசுக்கி போட சொல்லிட்டு. அப்புறம் சுற்றி வச்சு தட்டுனா நசுங்க தானே செய்யும் வெள்ளியே.
எங்க அப்பா ஒரு இது கேட்க சொல்லிட்டு மறந்து எடுத்தா குறுக்கு ரோடு வந்தா
என்னமோ தீஞ்ச நாத்தம் வருது.
தெரியல என்னது. பிரியாணி குண்டா எடுக்கிறாங்க. நாட்டு சக்கரை ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க.
ஆமாங்க,
எவ்வளோ நாட்டு சக்கரை?
ஒரு கிலோ அறுபத்தஞ்சு.
அறுபத்தஞ்சு ரூபாய் அங்கே. நல்லா இருக்கும்,
ஆமா,
கலப்படம் இல்லாத சுத்தமான நாட்டு சர்க்கரை, கெமிக்கல் ஃப்ரீ.
புது குண்டம் ஃபேமிலியா வராங்கன்னு எங்க அம்மா புதுசா புதுசா எடுத்து வந்திருக்கிறாங்க.
ஆமாம், ஆளுக்கு ஒரு ஜேசிபி ஓட்டிட்டு சுற்றிட்டு இருக்கானுங்க.
வாங்க.
இந்த மோட்டர் ஒயரெல்லாம் சுத்தி வச்சுருக்காங்களா, எத்தனை ஆம்பளை பொம்பளை.
எல்லாம் ரெடி ஆகிட்டுங்க. ஏதாவது ஒன்று வீட்டுக்கு வந்தோடனே தான் எங்கள் மாமியார் வாங்கிட்டு வேண்டாம்பாங்க. மிளகா பவுடர் இல்லையா, இப்போ போய் திரும்ப வாங்கி. சரி, உங்கள் அம்மா உங்கள் அம்மா சில்லி பவுடர் இல்லையா, போய் வாங்கிட்டு வச்சுட்டாங்க, போயிட்டு வரேன்.
எதுக்கு சில்லி?
தெரியல சில்லினா ஐயோ ஐயோ சில்லி பவுடர்னா என்ன தெரியாதா? சில்லினா அந்த சில்லி கிடையாது, சில்லினா மிளகா பொடின்னு அர்த்தம், தனி மிளகாத்தூள், காரப்பொடி. போயிட்டு வந்து வாங்கிட்டு வந்துடுறேன். ஃபஸ்ட்டாக காந்தாரா படம் பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க.
இப்பதான் அந்த குழியில
கிளைமேக்ஸ் வந்துருச்சுங்க. படம் நல்லா தான் இருக்கும். அதான் அவங்க எங்கள் அத்தை ஒருத்தவங்க பார்த்துட்டு இது என்ன எப்படி இருக்குது, அவனை கொண்டு நட்டு போயிட இருக்காங்க. ஆ ஆ ஏ என்ன குள்ள, ஏ என்ன பண்ணுற நீ?
வாயை திறந்து போகுது.
இப்போ தான் காலையிலேருந்து இந்த விளக்க மாத்தியா கையில் பிடிச்சிருக்கா இவ. இன்னும் அவனை நவரே விடலங்க. இவன் வந்து ஸ்நாக்ஸ் எதாவது கேட்டுட்டு நிற்கிறான். அவங்க எல்லாம் பிரியாணி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு போல. ஆ எல்லாம் ரெடி ஆயிடுச்சுல்ல? இன்னும் ஆனியனு தயிர் எதுவும் ரெடி பண்ணல. ஏய் போய் குள்ள எப்போ ரெடி பண்ணு. கம்யூனிட்டி கைட் கைட்லைன்ஸ் ஸ்ட்ரைக் விட்ருவாங்க.
என்ன
கைதா
என்ன?
உள்ள வேலை எல்லாம் முடிஞ்சு இன்னும் முடியலங்க.
என்னடா
எங்க அக்கா தான் ரெடி பண்ணிட்டு இருக்கா.
என்னடா என்னடா தாத்தா என்ன சொல்ற?
இவ அழுதுட்டே இருந்தாளா, அதனால இவ வச்சிருக்கிறதுக்கே எனக்கு நேரம் கரெக்டா இருக்குங்க.
தாத்தா என்ன சொல்றாரு?
அதனால நான் இங்க இருக்கிறேன்.
நீ என்ன சொல்ற?
அவங்க சமையல் எல்லாம் செய்யறாங்க.
என்னடா சொல்ற? என்ன போட்டு இப்படி சொல்லி கொடுத்துடா?
இழுப்பி விட்டுருங்க. நான் அச்சால வச்சா அது அப்படி ஆயிருச்சு.
என்னடா செல்லம்? என்ன இன்னொரு வாட்டி திரும்ப சொல்லு. நீ செஞ்சு கிழிச்சியா?
தெரியல, நான் செய்யல.
ஆ
புள்ளைய வச்சுட்டு எப்படிங்க பாத்துக்க? சும்மா அது செய்யல இது செய்யலன்னா எப்படி செய்ய முடியும்?
ஆத்தாடி.
புள்ளைய வச்சுக்கிட்டு அவ ஒரு மூளைக்கு அழுவுறா.
ம் ம்
ஐயோ சாமி, புள்ள பார்த்தவங்க யாரும் சோறாக்கி திங்கிறது இல்ல.
அது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, புள்ள அழுவ போட்டுட்டு யாருமே பெத்தது இல்லையா, புள்ளைய அழுவவே அழுவாமலே வளர்த்துருவீங்களா, போவீங்களா வருவீங்களா அப்படின்னு சொல்றாங்க.
ஆ தண்ணி வருது, தண்ணி வருது.
எனக்கு புள்ள அழுதா பிடிக்காதுங்க. இரிட்டேட் இன்னும் இரிட்டேட் தான் ஆகும்.
ஐயோ சாமி, சிவா எதுக்கு அப்புறம் அழுவுறீங்க?
ஆஹா, அவன் அந்த பாப்பா வந்து உன் மூஞ்சி நல்லா தெரியுது.
ஹரி பையன் கையை சுட்டுட்டாங்க.
சரி விடு.
இப்போ என் கையில் சுட்டுக்கிட்டாங்க, அடுப்பில் வச்சுட்டாங்க. நல்லா வெயிட்டிங் வாழை சாரில் வச்சிருக்காங்க, அழுவிட்டே இருக்கான் நிறுத்தாமல். எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கு தான் ஐஸ் கட்டி வேண்டாம் சொல்லிருக்கேன். ரொம்ப கத்திக்கிட்டே இருக்கான். ஐஸில் வச்சாதான் கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும். பிரியாணி மாக்கு மாக்குன்னு
ஆமா, பாப்பா அதுக்குள்ள அழுவ ஆரம்பிச்சிட்டானா. உட்காருவா. உப்பு கம்மியா இருக்கும் பிரியாணில.
ஏமாப்பா என்ன ஒன்று சொல்லணுமா?
பசங்க எல்லாம் தின்னு முடிச்சுட்டு தான் என்னென்ன செஞ்சாலும் காட்ட போகிறோம்.
பொங்கல் நேத்து வச்சதுப்பா, முட்டை இல்ல.
முட்டைங்க யாருமே சாப்பிடல, இந்த வீச்சு தேவையில்லாத வேலை.
நான் தான் வேணும்னு கேட்டான். தயிர்
அப்புறம் தயிருங்க, அது இல்லாமல் நான் சாப்பிடவே மாட்டேன். தக்காளி சாதம் இருந்தாலும் பிரியாணி இருந்தாலும் மெயினாக. அப்புறம் இது வந்து கிரேவி.
கிரேவி.
அடுத்தது அப்பாலிக்கா காட்டுமா பிரியாணிங்க. என்னம்மா அப்புறம் எல்லாம் அருமையாக செஞ்சிருந்தாங்க.
ஆ அவ்வளோ.
யாரு? என் ஒய்ஃபோட அக்கா தான் செஞ்சிருந்தாங்க. அது தூங்குற நேரத்தில் அவங்கள தான் வாய்க்காலில் கட்டி கொண்டு போடுறோன்னு அவங்கள சண்டை வளர்த்துட்டு இருக்காங்க.
ஏன் என்னத்துக்கு நீ என்ன கொண்டு போய் பெரிய வைக்கிற போடுவ?
இல்லை இல்லை என்னடா
ஏன் என்னத்துக்கு?
பெரியவாய்க்கால போட போறாங்களா?
சாப்பிட்றாங்க. இப்போ தான் ரெஸ்ட் கிடச்சிருக்காட்டுக்கு எல்லாருக்கும்.
மூணு கையும்.
எங்கள் அம்மாய்க்கு நான் ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்தேங்க ஜியோவில். ஏன்னா இதுதான் மூணு மாதத்துக்கு ஒரு டைம் ரீசார்ஜ் பண்ணலாம். அதனால் இதை வாங்கி கொடுத்தேன். இப்போ இது இருக்கான்னு தெரியல, எழுநூறுவா தான். எங்கள் அம்மா கிட்டத்தட்ட ஒரு மாதமாக எங்கள்கிட்ட ஃபோன் பேசல. நான் இங்கே பொங்கலுக்காக தான் இப்போ வந்தேன், ஊரில் தான் இருந்தேன். என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு எடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. முப்பது வாட்டி ஃபோன் அடிச்சா செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அவங்க சார்ஜ் அதிகமாக போட தெரியல. என்னம்மான்னு கேட்குறேன், இந்த ஜியோவில் வந்து ஃபோன் அடிச்சு அடிச்சு என்ன டார்ச்சர் பண்ணுறாள் தம்பி அப்படிங்கிறாங்க. காசு போட்டு காசு போட்டு அதுக்கு நான் யாரு போனாலும் பயந்துட்டு இவங்க பண்ற வேலை நாளைக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சி கூட தெரியாம உண்மையிலே டார்ச்சர் ஓவரா பண்றாங்க. எந்த நேரமும் ஃபோன் அடிச்சு அதை காசு போடுங்க, இதை காசு போடுங்க, அதை காசு போடுங்க அப்படிங்கிறாங்க. வேணா கட் பண்ணி விட்டு போக வேண்டியதானே. இவங்க அட்டை காசும் உண்மையாக தாங்க முடியல நம்மளால. அதான் இப்போ என்கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க, அவ்வளோ டார்ச்சர் பண்றாங்க தம்பி அப்படின்னு. இவங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க, சாப்பிட்ற மாதிரி ஐடியா போல இல்லை. எல்லாரும் படுத்துட்டாங்க, குள்ளாயும் போய் படுத்துட்டேன். அவ்வளோதாங்க. இந்த இன்னொரு விளாக்ல மீட் பண்ணலாம். பாய்ங்க.